ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Good morning friends, அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு இடத்துல வந்து நான் தமிழ்னு ஒரு இடத்துல யூஸ் பண்ணியிருந்தேன். தமிழர் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறதுல அவ்வளோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. கொஞ்சம் வியூஸும் கொடுத்துருந்தாங்க. அதனால் எனக்கு எப்பொழுதுமே பாசம் இருக்கும். அது சும்மா வந்து சொல்கிறது தான். அதனால் நான் இதை சொல்கிறேன். தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Good morning friends. 22/11/2025 சனிக்கிழமை, நவம்பர் மாதம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் நாள், தீபத் திருமாதம். அழகிய தீபத் திருமாதம். தீபத்திற்கு வந்தனம் செய்யும் அந்த ஒரு கார்த்திகை நாளே தீபத் திருமாதம் தான். அப்புறம் நமக்கு திருவண்ணாமலை ஞாபகம் வரும். துவிதியை திதி, கேட்டை நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், தின்திருணி கௌரி விரதம், ஸ்ரீரங்கம் ஸ்ரீநம்பெருமான், காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீவள்ளுவர், ஸ்ரீ வீரராகவ பெருமாள் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. சூரிய உதயம் 6:15, விருச்சிக நாளிகை 4:21, திதி துதியை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் ஒன்றுமில்லை, துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு சனி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45, மாலை 3:30 9:30 டு 10:30. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் 12 டு 1:30, ராகு காலம் 9 டு 10:30, குளிகன் 6 டு 7:30, யமகண்டம் 1:30 டு 3. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் நட்பு, மிதுனம் நற்செயல், கடகம் போட்டி, சிம்மம் பக்தி, கன்னி இரக்கம், துலாம் வரவு, விருச்சிகம் சுபம், தனுசு உற்சாகம், மகரம் உழைப்பு, கும்பம் மறதி, மீனம் சிரமம். சந்திராஷ்டிரமம் பரணி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: மேசம், கடகம், கும்பம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருங்கள். நாளைய விசேஷங்கள்: மூர்க்கநாயனார் குரு பூஜை சுபமுகூர்த்தம் நாளை. ஜெகதீஷ் சந்திரபோஸ்னுடைய நினைவு நாள் நாளைய விசேஷங்கள். சுப முகூர்த்த நாள் நாளைக்கு. இதை நீங்கள் இது பண்ணுங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. நீங்கள் வந்து இன்றைக்கு சனிக்கிழமை வந்து பெருமாளுக்குரிய அந்த ஒரு நாள் நீங்கள் வந்து துளசி வாங்கி கொடுங்க. வீட்லேயே நினச்சி கூட இது பண்ணுங்க. போய் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ராம் ராம் ராம்னு சொன்னீங்கன்னா அந்த ராமநாமத்துக்கு தான் அவர் மயங்குவார். வெண்ணெயை வீட்லேயே வச்சு கூட கொஞ்சம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதை நீங்கள் சாப்பிடுங்க. சுவாமிக்கு இது பண்ணிவிட்டு அவர் வந்து ஆஞ்சநேயர் உங்கள் கூடயே இருப்பார். உடம்பு முடியாதவங்க சொன்னாலும் அவர் கூடயே இருப்பார். ரெண்டு பேரினோட அருளும் கிடைக்கும். ராமருடைய அருளும் கிடைக்கும், ஆஞ்சநேயர் பகவானுடைய அருளும் கிடைக்கும். இதை நீங்கள் செய்யுங்க. அதற்கு பிறகு கோதுமை மாவு, கோதுமை தோசை, கோதுமை ரவையெல்லாம் சேர்த்துக்கோங்க, சுகர் இருக்கவங்க. அதே மாதிரி வெயிட்டு ரொம்ப உடம்ப வந்து வெயிட்டு வந்து ரொம்ப போட வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெஷர் அதிகமாகும். டாக்டர் போன உடனே முட்டு வலி அது இதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னாவே வெயிட்டை குறைங்க. இன்னொன்று வடித்த சாதம் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் செய்யுங்க. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை முடிந்தால் சாத்துங்க. அப்படி இல்லைன்னா 2 வெற்றிலையாவது வாங்கி அவர் மடியில் வைங்க. ஓகே, இன்று கார்த்திகை சனிக்கிழமை 6ஆம் நாள். திந்திரினி கௌரி விரதம் தனுராயணம் சுப முகூர்த்த நாள். நாளைக்கும் சுப முகூர்த்த நாள் இருக்குது. நாளான்றைக்கு வாஸ்து நாள், அதாவது 8ஆம் தேதி. 8ஆம் தேதி வந்து வாஸ்து நாள், திங்கட்கிழமை காலை நாள் வாஸ்து நாள் 10 மணிக்கு. தனிய நாள் மாத சதுர்த்தி பதரி கவரி விருத்தம். அதற்கு பிறகு செவ்வாய்க்கிழமை நாகபூஜா பஞ்சமி. 15ஆம் தேதி கார்த்திகை 15ஆம் தேதி டிசம்பர் 1ஆம் தேதி வந்து விவாகம், மோட்ச ஏகாதசி, கைசிக ஏகாதசி, சீராப்தி சயன விரதம், வியாழன் சிரார்த்தம், வைதரணி விரதம். இந்த மாத விசேஷங்கள். ருண விமோசன பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை 2ஆம் டிசம்பர் 2ஆம் தேதி. பௌமாலினி திருக்கார்த்திகை தீபம் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி. டிசம்பர் 3ஆம் தேதி டிசம்பர் 3 கார்த்திகை 17 கரிநாள் பரணி தீபம் திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம் அனங்க திரையோதசி மாத நரசிம்ம சதுர்த்தி. அதற்கு பிறகு வியாழக்கிழமை, அதாவது கார்த்திகை 18 டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி பூஜை, சர்வாலய தீபம், வைகானச தீபம். அதாவது 17ஆம் தேதி வந்து பரணி தீபம், 18ஆம் தேதி சர்வாலய தீபம், வைகானச தீபம், தத்தாத்ரேய ஜெயந்தி ஆந்திராவில், பைரவி ஜெயந்தி நள்ளிரவில் திருமங்கையாழ்வார் அவமாகம்னு போட்டிருக்கு. அதற்கு பிறகு 19ஆம் தேதி பாஞ்சராத்திர தீபம், மார்க்கசிர பகுலம் இஷ்டி பாஞ்சராத்திர தீபம், திருப்பாணாழ்வார் பாம்பாட்டி சித்தர் ஜெயந்தி, குருபெயர்ச்சி 5:24 மாலை. அதற்கு மறாவது நாள் பரசுராம ஜெயந்தி. கார்த்திகை மாதம் 19ஆம் நாள் 5/12/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 மணிக்கு சூரிய உதயாதி 27:40 நாழிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் வக்ரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை மாதம் 19ஆம் நாள் 5/12/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 மணிக்கு சூரிய உதயாதி 27:40 நாழிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் வக்ரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். இப்படி எல்லாமே குரு பகவானே சரணம். சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, புராண புருஷா கோவிந்தா, புண்டரீகாட்சா கோவிந்தா, தசவித ரூபா கோவிந்தா, கிருஷ்ணா ராமா கோவிந்தா, கிருஷ்ணா ராமா கோவிந்தா, ராமகிருஷ்ணா கோவிந்தா, சீதாராமா கோவிந்தா, ராதாகிருஷ்ணா கோவிந்தா, நந்தகுமாரா கோவிந்தா, நவநீத கிருஷ்ணா கோவிந்தா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.